ஏங்க ஏங்க ஒரு நிமிஷங்க, உடனே ஸ்வைப் பண்றீங்க. இன்னைக்கான வீடியோல மோரல் ஸ்டோரி பத்தியோ இல்ல மோட்டிவேஷனல் ஸ்டோரி பத்தியோ கிடையாது. சிலப்பதிகாரம் பத்தி பார்க்க போறோம். நல்லா இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணி பாருங்க, இல்லைன்னா ஸ்வைப் பண்ணிடுங்க. சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு. ஃபர்ஸ்ட் ஐம்பெரும் காப்பியங்கள் நூல்னா என்னென்ன இருக்கு? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இந்த அஞ்சு நூலை தான் ஐம்பெரும் காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. இதுல முதன்மையான நூலு சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் காலத்தாலும் கதை தொடர்பாலும் பாவகையாலும் ஒன்றுபட்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டு நூலையும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம் உருவான கதை. ஒரு நாள் சேரன் செங்குட்டுவன் சீத்தலை சாத்தனாரோடவும் இளங்கோவடிகளோடவும் மலைவளம் பார்க்கறதுக்காக போனாங்க. அங்கிருந்த மலைவாழ் மக்கள் எல்லாரும் வேங்க மரத்து கீழே ஒரு பெண் தெய்வத்தை பார்த்தோம்னு சொன்னாங்க. அதை கேட்ட சீத்தலை சாத்தனாரும் அந்த பெண்ணோட கதை எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு கோவலன் கண்ணகி வரலாறு சொன்னாரு. அதை கேட்ட இளங்கோவடிகளும் இந்த கதையை சிலப்பதிகாரம் என்ற பெயரால நான் எழுதுறேன்னு சொன்னாரு. அதுக்கு சீத்தலை சாத்தனாரும் அடிகள் நீரே அருளுகன்னு சொன்னாரு. இப்படிதான் சிலப்பதிகாரம் உருவாச்சு. சரி, இளங்கோவடிகள் எதுக்கு இந்த நூலுக்கு சிலப்பதிகாரம்னு பெயர் வச்சாங்க? இந்த கதையோட மூல காரணமே கண்ணகியோட சிலம்பு தான். அதனால சிலம்பால விளைந்த கதை அப்படின்றதுனால சிலப்பதிகாரம்னு பெயர் வச்சிட்டாரு. சிலப்பதிகாரம் பத்தி ஒரு ஜென்ரலா ஒரு திங்ஸ் வந்து சிலப்பதிகாரம் மூணு காண்டங்களையும் முப்பது காதைகளையும் கொண்டது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டத்துல பத்து காதைகளும், மதுரை காண்டத்துல பதிமூணு காதைகளும், வஞ்சி காண்டத்துல ஏழு காதைகளும் இருக்கு. இந்த சிலப்பதிகாரம் உரையாடல் டைப்ல இருக்கிறதுனால உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்துக்கு இன்னொரு பெயரும் இருக்கு. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், முதற் காப்பியம். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு பாரதியாரு சிலப்பதிகாரத்தை புகழ்ந்து இருக்காங்க. சிலப்பதிகாரம் மூன்று உண்மைகளை உணர்த்தும். என்ன உண்மைகள்னா, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்.